அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் நண்பர் ஒருவரின் இல்ல திருமணத்துக்கு சென்று இருந்தேன். திருமணம் வந்து கல்யாண மண்டபத்தில் தான் நடந்துச்சு. கீழ்த்தளத்தில் திருமணம், முதல் தளத்தில் உணவு பரிமாறும் கூட்டம் தெரிஞ்சிச்சு. திருமணம் முடிந்து விருந்து சாப்பிட மேல் தளத்துக்கு நாங்கள் கிளம்புனோம். அப்போது கீழ்த்தளத்திலே ஒரு பக்கம் சிறிய பந்தி அமைக்கப்பட்டு டேபிள் சேரு ரெண்டு வரிகள் போட்டு தனியாக அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதில் முதியோர்களுக்கு மட்டும் அப்படின்னு ஒரு பலகையில் எழுதப்பட்டு இருந்துச்சு. முதியோர்களை மட்டும் முதலில் அங்கே அனுப்பி அமர வைத்து உணவு பரி பரிமாறினாங்க. ஏன் இப்படி என்று நான் வந்து ஒரு நண்பர்கிட்ட கேட்டதற்கு அவர் சொன்னார், வயது முதிர்வு காரணமாக முதியோர்களுக்கு மூட்டு வலி, சர்க்கரை மற்றும் சில உபாதைகளால் படி ஏறி போய் சாப்பிட முடியாது. அதே போல் வரிசையில் நின்று இடம் பிடிப்பதும் கஷ்டம். அதை விட முக்கியமானது, அவர்கள் கொஞ்சம் மெதுவாக சாப்பிடுவாங்க. பொதுவாக பந்தியில் சாப்பிடும் மற்றவர்கள் வேகமாக சாப்பிட்டுவிட்டு அடுத்த பந்திக்காக இலையை மூடி செல்லும் பொழுது அவர்கள் சங்கடத்துடன் சரியாக சாப்பிட முடியாமல் பாதியிலேயே இலையை மூடிவிட்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால தான் இப்படி ஒரு ஏற்பாடு. ஆனால் இங்கு அவர்கள் தங்களுக்கு தேவையானதை மெதுவாக சாப்பிட்டு விட்டு செல்ல முடியும். பெரியவர்கள் எந்தவித டென்ஷனும் இல்லாமல் பொறுமையாக சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இப்படி செய்தோம் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டமே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே இந்த ஏற்பாடு எனக்கு மட்டுமல்ல, அங்கே வந்திருந்த அனைவருக்கும் பிடிச்சிருந்துச்சு. முக்கியமாக முதியோர்களுக்கு மிகவும் வசதியாகவும் இருந்துச்சு. நான் உட்பட அனைவரும் அந்த நண்பரை மனதார பாராட்டினோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, முக்கியமாக எல்லார் வீட்லேயும் திருமணம் நடந்துச்சுன்னா எல்லாரும் இந்த மாதிரி முதியோர்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து கல்யாண சாப்பாடு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த பதிவை வந்து நான் வந்து பதிவிட்டிருக்கேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.